அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இன்றைக்கி கிங்டம் பேட்சுடைய முதல் நாள். இன்றைக்கி தான் கிங்டம் பேட்ச் தொடங்குது. ஸோ அதோடைய முதல் வீடியோவை நம்ம பதிவு பண்ணியாச்சு. ஆப்பில் போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற சில சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் நான் இப்போ கிளியர் பண்ணிடுறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ இன்றைக்குனே வீடியோ பார்க்குறீங்கன்னா அதில் வந்து நமக்கு இந்த குவாலிட்டி சேஞ்ச் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஏன்னா நமக்கு அப்டேட் வந்து ப்ளே ஸ்டோரில் நம்ம போன வாரமே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் அந்த அப்டேட் இன்னுமே அவங்க நமக்கு ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ நம்ம ஒர்க்லாம் முடிஞ்சு சப்மிட் பண்ணியிருக்கோம். பட் ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதுக்கு மெயிலும் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ நாள் ஆகும்னு, அதுக்கு வெயிட் பண்ணுங்கிற மாதிரி, எப்போ வேணாலும் வந்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம ஆப்லேயே செட்டிங்ஸில் போனீங்கன்னா சேவிங் அட்ரஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதிலே நீங்கள் அட்ரஸ் கொடுத்துக்கலாம். அதாவது கிட்டு உள்ளவங்க இப்போ இன்னையோட வந்து கிட்டும் க்ளோஸ் ஆகிடும், சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள், இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் கிட்டு வந்து அவைலபிள். இன்றைக்கி வரைக்கும் பே பண்ணி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிட்டு வந்து உங்களுக்கு இன்னையிலேருந்து ஒர்க்கிங் டேஸ் வந்து 7 to 10 டேஸில் வந்துடும். அதே மாதிரி கிட்டுமே ஒரு 90% பேருக்கு எல்லாருக்கும் அனுப்பியாச்சு, சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து சில இடங்களில் கொரியரில் ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருக்கு. அதையும் நம்ம பார்த்து வெரிஃபை பண்ணி அனுப்புகிறோம். நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான கிட்டு உங்ககிட்ட வந்துடும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமானாலும் கண்டிப்பாக அது வந்துடும். சில பேர் அது வரலை அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுற மாதிரி, எங்க என்னாச்சுன்னு தெரில சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்துடும். அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. இப்போ நம்மளுமே ஒரு கிட்ட இங்கே வச்சுக்கிட்டு உங்களுக்கு அனுப்பாமல் இருக்கணும் அப்படின்லாம் இருக்க மாட்டோம். எப்படியாவது உங்களுக்கு அதை கொண்டு வரதான் நாங்கள் பார்க்குறோம். ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நிற்கும், அது திரும்ப ரிட்டன் வந்துடுது. ஸோ அதை திரும்ப நான் உங்களுக்கு இன்னொரு டைம் அட்ரஸ் நாங்கள் வெரிஃபை பண்ணி நாங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதனால கிட்டு லேட் ஆகுதுங்கிறது அது வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, அது விட்டுருங்க, அது வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? அது வந்து நம்ம இதில் இல்லை, அதை தாண்டி இடையில ஏதோ ஒரு இடத்துல கொரியரில் அது மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால தான் இப்போ இன்றைக்கி வரைக்கும் அட்மிஷன் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் அட்மிஷன் போகிறவங்களுக்கு கிட்டு வந்து நாளைலேருந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி வந்து அட்மிஷன் இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் அட்மிஷன் போகிறவங்களுக்கு கிட்டு வந்து நம்ம புக்ஸ் அந்த இது அனுப்பிடுவோம், சரியா? அதே மாதிரி அட்ரஸ் வந்து எங்கே பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன். டெலிகிராமில் நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். இப்போதைக்கு அட்ரஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். என்ன அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்டில் போயிட்டு app.jeshwarteaching.com அப்படின்னு போடுங்க. இங்கே வந்து நான் அந்த வீடியோக்கு கீழே வந்து நான் லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் இருக்கும். யாராவது பே பண்ணி இன்றைக்கி வரைக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு இது வரைக்கும் அட்ரஸ் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா டெலிகிராம் லிங்க்கில் நீங்கள் பே பண்ணி கிங்டம் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே வந்தோன்னா ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இன்வைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இன்வைட் ஆகி உள்ளே வந்துடுவீங்க. உங்களை பார்த்துட்டு வெரிஃபை பண்ணி அலோவ் பண்ணிடுவாங்க. டெலிகிராம் குரூப்புக்குள்ளே வந்துடுவீங்க. வந்துட்டீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் போன வாரமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு. இது மாதிரி வந்து அட்ரஸ் வந்து இந்த லிங்க் ஓப்பன் பண்ணுங்கள், இதில் போய் அட்ரஸ் பதிவு பண்ணுங்கன்னு நான் ப்ராப்பரான வீடியோ போட்டு போன வாரமே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு ஆல்மோஸ்ட் 90% பேர் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டெலிகிராம் லிங்க்குள்ளேயே வராமல் பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணுறீங்க. அட்ரஸ் வந்து நமக்கு ப்ளே ஸ்டோரில் அப்டேட் ஆகி அதிலே கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாமல் அவங்களுக்கு தான் சொல்கிறேன். நான் போன வாரமே டெலிகிராமில் ப்ராப்பரான ஆடியோலாம் கொடுத்து எல்லாரும் ஆல்மோஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இது வரைக்கும் நீங்கள் அட்ரஸ் பின் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இல்லாட்டினா கூட App app app.jeshwarteaching.com அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு வெப்சைட் கிரியேட் ஆகும். அதில் நீங்கள் ஆப்பில் வந்து என்ன யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுருந்தீங்களோ இல்லை ஓடிபி வச்சு அதே தான் அதை லாகின் பண்ணி உள்ளே போனால் அட்ரஸ் பின் பண்ணுறதுக்கான இடம் இருக்கும். அதில் உங்கள் அட்ரஸை சேவ் பண்ணி வச்சுருங்க, அவ்வளோதான். இது நாள் வரைக்கும் பண்ணலாம், இன்றைக்கி அதை பண்ணிவிடுங்க, சரிங்களா? அதுக்கான வெப்சைட் லிங்க் கீழே இருக்குது. பே பண்ணி ஜாயின் பண்ணவங்க அந்த அட்ரஸை மட்டும் இதில் போய் பதிவு பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் தான், நாளையிலேருந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். பட் ஆனால் கிட்டு வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான், இன்றைக்கி தான் கடைசி நாள், சரியா? ஸோ இப்போ இன்றைக்கி ஸ்டோர் பண்ண வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோவை எங்கே பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு டெமோ வீடியோ ஒன்று நான் காட்டிடுறேன், இதை பாருங்கள். ஸோ நம்ம ஆப்புடைய ஃப்ரண்ட் பேஜாக இதை நீங்கள் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆப் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ ப்ளே பண்ணுறேன், இதை கரெக்டாக பாருங்கள். ப்ரீமியம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிங்டம் பேட்சுக்கான அந்த வியூ டீட்டெயில்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கிங்டமில் வந்து கீழே வந்து பைனோ காட்டாது, வியூ டீட்டெயில்ஸ்னு இருக்கும். ஸோ அந்த வியூ டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா ஓவர் வியூ, கிளாஸஸ், லைவ் அப்படின்னு 3 ஷெட்யூல் இருக்கும். இதில் கிளாஸ் ஓவர் வியூங்கிறது நம்ம வகுப்பு பற்றினது, அதை விட்டுருங்க. பக்கத்தில் கிளாஸஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகணும் கிளாஸ் பார்க்கறதுக்கு, சரியா? அதுக்கு முன்னாடி கிங்டம் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இங்கே டெலிகிராம் லிங்க் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து இன்வைட் ஆகும். அதாவது உங்களோட இது வந்து எங்களுக்கு இன்வைட் வந்துடும் அந்த லிங்க். அதை நீங்கள் தான் கரெக்டானு சொல்லி வெரிஃபை பண்ணிவிட்டு நாங்கள் அதில் அலோவ் பண்ணிடுவோம் உங்களை உள்ள, சரியா? ஸோ இந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணி ஜாயின் ஆனவங்க தயவு செஞ்சு அதை கிளிக் பண்ணாதீங்க. ஆல்ரெடி டெலிகிராம் உள்ள இருந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டாம். புதுசாக இது வரைக்கும் நான் டெலிகிராம் குரூப்லேயே வரல, கிங்டம் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த டெலிகிராம் லிங்க் இந்த இடத்த டச் பண்ணுங்க. இந்த இடத்துக்கிட்ட அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். இங்கே பார்த்து நாங்கள் அலோவ் பண்ணிடுவோம். அதில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே நம்ம என்ன தேவைன்னாலும் அதை கொடுத்துருவோம், சரியா? ஸோ இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் பார்க்கணுன்னா எங்கே போகணும், இந்த கிளாஸஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், கிங்டம் இன்ட்ரோ வீடியோன்னு கிளாஸ் 1க்கு பக்கத்தில் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ, நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு போட்ட வீடியோ 2 நாள் முன்னாடி போட்டது. ஸோ அது வந்து பேசிக் இதை பற்றின வகுப்பு பற்றின எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம், அது இங்கே இருக்கும். இப்போ இன்னைக்கு நம்ம அப்லோட் பண்ணது என்ன வீடியோ அப்படின்னா என்ன யூனிட்டு, யூனிட் 6 GSல. அப்போ அந்த யூனிட் 6 போய் நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கீழே வந்துட்டே இருங்க. கிளாஸ் 8ல் பாருங்கள், GS unit 6ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டாபிக் 1ன்னு கிரியேட் ஆகிடும். ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்ட் 1 அப்படிங்கிற வகுப்பு வீடியோ இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ப்ளே பட்டன் அழுத்துனீங்கன்னா வீடியோ உங்களுக்கு ப்ளே ஆகும், சரியா? இது வீடியோ ப்ளே ஆகும், நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். அது சம்மந்தப்பட்ட நோட்ஸ் கீழே இருக்குது பாருங்கள், ரிசோர்ஸஸ்ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கிளாஸுக்கான நோட்ஸ் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம், சரியா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் அதோட பேட்டர்ன். இப்போ பேக் வந்துட்டீங்களா? இப்போ இந்த டெலிகிராம் லிங்க் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். டேரெக்டாக என்ன ஆகும்னா குரோமில் கனெக்ட் ஆகி உங்களோட டெலிகிராம் அக்கௌண்ட்டுக்கு கனெக்ட் ஆகிடும். இந்த மாதிரி வந்துடும். இதில் நீங்கள் இந்த ஜாயின் குரூப்பை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இன்வைட் வந்துடும். இவங்க பார்த்துட்டு உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க. இதுதான் கான்செப்ட். இது வந்து நம்ம ஆப்பில் டெவலப் பண்ணதுக்கான காரணமே நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணி எப்போ வேணாலும் அந்த வீடியோஸ் பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் ஆனால் நிறைய பேர் வந்து அதை பே பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணுறீங்க, அடுத்து என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத அது எங்கே இருக்குங்கிறதே பார்க்காம இருக்கீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. இப்போ இது நாள் வரைக்கும் அட்ரஸ் பின் பண்ணவங்களுக்கு ஆல்மோஸ்ட் 90% அனுப்பியாச்சு. கிட்டெல்லாம் ரிசீவ் ஆகிட்டு இது வரைக்கும் கிட்ட ரிசீவ் ஆகாதவங்க தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீக்கெண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். சரியா? எப்படியாவது அதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பேலன்ஸு. அது வந்து நம்ம கொஞ்சம் கொரியரில் கொஞ்சம் ரிட்டர்ன் ஆயிருக்கு. சில புக்ஸ் வந்து திரும்ப ரீப்ரிண்ட் அனுப்பியிருக்கோம். அந்த கிங்டம் புக் வந்து திரும்ப பிரிண்ட் போட்டு கேட்டிருக்கோம். கொஞ்சம் அது வந்து நமக்கு பத்தலை. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் கிட்டு லேட் ஆகுறதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. அது இந்த ஒரு டைம் தான், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு பே பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி டேட் வரைக்கும் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க. பே பண்ணிவிட்டு அட்ரஸே பதிவு பண்ணிவிடுங்க. இதனால் வரைக்கும் பண்ணலைனா கூட இந்த வீடியோக்கு கீழே அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஆப்பில் என்ன லாகின் பண்ணுவீங்களோ அதே தான் அப்படியே கேட்கும். அதே எப்படி லாகின் பண்ணி உள்ளே போய் அட்ரஸ் ஆட் நியூ அட்ரஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல போய் உங்கள் அட்ரஸை மட்டும் சேவ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இங்கே நாங்கள் பிரிண்ட் எடுத்துப்போம். சரியா? ஸோ ப்ளே ஸ்டோரில் ஆப் அப்டேட் ஆகிடுச்சுன்னா நான் தனியாக கண்டிப்பாக ஒரு வீடியோ சொல்லுவேன். நிறைய பேர் வந்து அப்டேட்டட்ஸ் பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலை சார் அப்படின்னு கேட்குறீங்க. நான் அப்டேட் ஆகியிருந்தால் நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன்? அப்டேட் ஆகிருந்தா ஏன் சொல்லாமல் இருக்க போறேன்? அப்டேட் ஆகியிருந்தா நான் சொல்லிவிடுவேன், வீடியோ போட்டுருவேன். அப்டேட் ஆகலை இன்னும் ஆப்பு. அது ப்ளே ஸ்டோர்லேருந்து தான் அவங்க ரிலீஸ் பண்ணணும். அவங்க அது காலதாமதம் ஆகுது, நாங்களும் மெயில் போட்டிருக்கோம். பட் அது அப்டேட் ஆகிட்டுனா நான் ஒரு வீடியோ போட்டு அப்டேட்டுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் ஒரு ஆப்பை பற்றி எல்லா இதுவுமே சொல்லிடுறேன். எப்படி போகணும், என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அதுக்காக தான் நான் அதுக்கு வெயிட் பண்ணுறேன். சரியா? ஸோ இப்போது ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து கிங்டம் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அட்ரஸை எங்கேயுமே பதிவு பண்ணல, டெலிகிராம் குரூப்புக்குள்ளேயே வரல சார், அப்படி ஒரு ப்ராசஸே நான் பார்க்கலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு கிங்டம் பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு உள்ளே வந்துருங்க. அவங்க பார்த்துட்டு உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க. 1, 2, இதனால் வரைக்கும் நீங்கள் அட்ரஸே பதிவு பண்ணாமல் இருந்தால் app.jeshwarteaching.com இந்த கீழே வீடியோ கீழே அந்த லிங்க் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி உங்கள் அட்ரஸை இன்றைக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இன்றைக்கி இந்த வீக்கெண்ட் சனிக்கிழமை இல்லாட்டி இன்னையிலேருந்து 7 to 8 நாள் ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கிட்டு வந்துடும். என்றைக்காக இருந்தாலும் கிட்டு உங்களுக்கு வந்துடும். அதை பற்றி நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது வந்து அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக தான் கொண்டு வந்து சேர்க்குறோம். புக்கு வந்து பிரிண்டிங் திரும்ப கொடுத்துருக்கோம், அது 2 நாள் ஆகும் வரத்துக்கு. ஸோ அதனால தான் கொஞ்சம் பேருக்கு பேலன்ஸ் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் இருக்கிற கிளாஸை நீங்கள் தனியாக ஒரு நோட்ஸ்லையோ இதில் எடுத்துக்கோங்க. அது வந்தோடனே இதில் நீங்கள் எழுதிக்கோங்க. அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதனால நான் சொல்கிறேன். இப்போ இல்லாட்டா நம்ம அனுப்பி தானே வைக்க போகிறோம். அது முடியாத சூழ்நிலையில் இப்படி ஒன்று இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். சரியா? மற்றபடி இந்த பேட்சில் நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னையோட கிட்ட மட்டும் தான் க்ளோஸ். மற்றபடி நாளையிலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த கிங்டம் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி அதுக்கான முதல் வகுப்பை நம்ம பதிவு பண்ணியாச்சு. அதுக்கு தான் எங்கே பார்க்கணும், எப்படி பார்க்கணுங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டினேன். மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா நீங்கள் வந்து WhatsAppல் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ ப்ளே ஸ்டோரில் ஆப் அப்டேட் ஆனதுக்கப்புறம் நான் ப்ராப்பராக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அப்டேட்டுக்கு அப்புறம் தான் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், அட்ரஸ் வந்து நம்ம ஆப்லேயே வந்து டேரெக்டாக கொடுக்குற மாதிரி இன்னும் நிறைய கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. அதெல்லாம் நான் அப்டேட் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன். சரியா? இப்போதைக்கு இந்த வீடியோ பாருங்கள், இன்றைக்கான கிளாஸ் பாருங்கள். கிங்டம் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்றைக்கி லாஸ்ட் டேட், அதாவது கிட்டு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி லாஸ்ட் டேட். நாளையிலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் கிட் அவைலபிள் இருக்காது. நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் போன வாரமே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு. சில பேர் உள்ளேயே வராமல் இருந்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வந்து எந்த டீட்டெயிலுமே எனக்கு கொடுக்கல சார் அப்படின்னு கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்க. நான் அதெல்லாம் பார்த்தேன்.
போன வாரமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அதில் உள்ள அதாவது நான் போன வாரம் சொன்ன வீடியோலையே இதை கிளிக் பண்ணி டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இதில் தான் தகவலை நான் வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம ஷேர் பண்ணுவோன்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதை பார்த்துட்டு எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் சில பேர் மட்டும் அதை தவிர்த்துட்டீங்க, அதை பார்க்கல போல், அது டெலிகிராம் குரூப்பில் வராமல் இருந்திருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அட்ரஸ் எங்கே பதிவு பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கீங்க. அதே நான் என்ன நினச்சிட்டேன், நீங்கள் இந்த பக்கம் டெலிகிராம் குரூப்புக்குள்ளே வந்துட்டீங்க, அவங்க எல்லாரும் இருக்கீங்கன்னு நினச்சா அப்புறம் தான் பார்த்தா நிறைய பேர் மிஸ் ஆகி வெளியில் இருந்திருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ சொல்கிறேன். ஸோ எல்லாரும் உள்ளே வந்துருங்க, டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க. ஆல்ரெடி உள்ளே வந்தவங்க பண்ணாதீங்க, அது நீங்கள் உள்ளே தான் இருப்பீங்க, சரியா? ஸோ அட்ரஸ் ஆப் அப்டேட் ஆனோன்னு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் அட்ரஸை தாராளமாக கொடுக்கலாம். போன வாரத்துலேருந்து எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டும் உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் தாமதமானுச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு தான் வரும், சரியா? ரிட்டன் வந்தாலும் எப்படியாவது உங்கள்கிட்ட அதை கொண்டு வந்து நாங்கள் சேர்த்துருவோம். ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பேட்ச் அப்படிங்கிறனால தான் அந்த முயற்சி பண்ணி நம்ம எல்லா கிட்டும் நான் வந்து ஒரு பேர் கொடுக்கணும். ஒரு படிக்கும் போது என்ஜாய் பண்ணி படிக்கணும். அது ஒரு மாதிரி அந்த பேனாவாக இருக்கட்டும், கிங்டம் நோட்டு, இதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணி தான் பண்ணுறோம். அது அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம முயற்சி பண்ணி பண்ணும்போது அதில் ஏதாவது சின்ன லேட் ஆகுறது அந்த மாதிரிலாம் நம்மளை மீறி நடக்குது. அப்போ அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணி தான் நாங்கள் கொண்டு வந்து சேர்க்குறோம். பட் அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் 2-3 நாள் லேட் ஆகுது, சரியா? மற்றபடி வேறு எதுவும் இல்லை, உங்கள்கிட்ட வந்துடும், சரியா? ஸோ நல்லா படிங்க. நான் யூடியூப்பில் வீடியோ நான் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் இதாக போயிட்டுருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன். வந்தோன்னே கண்டிப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து ஆப்பில் அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. நான் 10 மணி தான், ஆனால் நாளையிலேருந்து இன்றைக்கி ஃபஸ்ட் நாளுங்கிறதுனால 9:30க்கெலாம் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ வீடியோ பாருங்கள். இன்னும் வீடியோவில் நிறைய அப்டேட்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். அந்த நிறையா சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் நிறையா வந்துடும். ஸோ இப்போதைக்கு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், ஓகேவா? ஸோ நல்லா படிங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு வகுப்பில் கிளாஸ் இதில் நம்ம யூடியூப்பில் சந்திப்போம். நன்றி.